காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில ஏழாவது இடத்திற்குரிய ராசி இந்த துலாம் ராசிங்க இவர்களுடைய ராசி அதிபதி உலக மக்கள் அனைவருக்கும் கிரியேட்டிவிட்டியையும் கலை நயத்தையும் ஆப்போசிட் பண்ணும் காதலையும் கணவன் இல்லற சந்தோஷத்தையும் புதுசு புதுசு ஐடியாக்களை கொடுக்கிறதையும் திறமையையும் அளிக்கக்கூடிய சுக்கர பகவான் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா செயல்திறன் சிந்தனை திறன் வேற லெவல்ல இருக்குங்க ஒன்பதாவது இடமான குழந்தை பாக்கியம் தந்தை உலக மக்கள் அனைவருக்கும் சகல பாக்கிய பிராப்தி சொல்லக்கூடிய பாக்கிய காரகன் தனக்காரகன் பணக்காரகன் முழு சுபர் என்று அழைக்கக்கூடிய ஜூபிட்டர் வியாழன் பிறகு முக்கியமா அவர்களுடைய வேலை விஷயத்தில் மிக சிறந்த ஒரு மாற்றம் கட்டாயம் நடக்கும் இயற்கையாகவே தைரியமா இருப்பாங்க எந்த ஒரு கடினமான சூழ்நிலையா இருந்தாலும் சரி கஷ்டமான வேலையா இருந்தாலும் சரி இறங்கி நின்னு வேலையை செய்து எந்த ஒரு சூழ்நிலையையும் எது எது ஜெயிக்கிறவங்க அப்படின்னு சொல்லலாம் எப்பயுமே இவங்க வாழ்க்கையில மத்தவங்கள விட ஒரு லெவல் முன்னாடி போனோம் அப்படின்னு நினைப்பாங்க அது கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி கூட படிச்சவங்களா இருந்தாலும் சரி கூட பழகும் நண்பர்களா இருந்தாலும் சரி இவங்களுக்குள்ள ஒரு ஸ்பீடு எப்பயுமே இருக்கும் நேர்மையா மனசுக்குள்ள என்ன தோணுதோ பேசுறவங்க இந்த செப்டம்பர் மாசம் பதினேழாம் தேதிக்கு பிறகு சூரிய பகவானின் நல்ல நல்ல மாற்றத்தை கொடுக்கும் சொல்லலாம் கூடவே விஷயங்களை அள்ளி தருவதற்காகவே சிறப்பான இடத்தை பிடிச்சிருக்காரு முக்கியமா இந்த காலகட்டத்தில் வேண்டிய பாக்கிகள் வசூலாகும் தொழில் அபிவிருத்தி அடையும் கையில வருமானம் கிடைக்கும் வேலையே இல்ல அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட ஏதாவது ஒரு வேலை கிடைச்சு அதன் மூலமா வருமானம்

லாபம் உண்டு அப்படின்னு சொல்லலாம் இந்த மாசத்துல உங்களுக்கு என்னென்ன காத்திருக்குது அப்படின்றத நம்ம டீடைலா பார்ப்போம் வணக்கம் நான் உங்க சிதம்பரம் யுவராஜா பேசுறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அட்லீஸ்ட் இந்த செப்டம்பர் மாசம் பதினேழாம் தேதிக்கு பிறகாவது உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கணும் உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றாங்க உங்களுடைய வாழ்க்கையில இந்த புரட்டாசி மாசம் என்னென்ன நல்ல விஷயங்களை தரப்போகுது ராஜ கிரகங்களான சூரியன் புதன் சுக்கரன் செவ்வாய் மற்றும் ராகு கேது சனி பகவான்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்த புதிய வேலையா இருக்கட்டும் காதல் திருமணம் குழந்தை வீடு மனை வாங்குறது தங்க நகைகள் வண்டி வாகனங்கள் வாங்குறது உடல் நலம் சீராகிறது கல்வியில மிக சிறந்தது ஒரு இலக்கை அடையிறது இப்படி நீங்க வெயிட் பண்ற என்னென்ன எதிர்பார்ப்புகளை இந்த அதிமுக்கியமான கிரகங்கள் நிறைவேற்ற போறாங்க அப்படின்றத பத்தி இப்போ நாம டீடெயிலா பார்க்க போறோம் முக்கியமா இந்த மாசத்துல சூரிய பகவான் புதன் பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட ராசிக்குள்ள பிரவேசம் செய்ய போறாரு கூடவே அந்த இடத்திலேயே கரகன் புதன் பகவானும் இருக்காரு இணைந்து புதன் ஆதிபத்திய யோகத்தை ஆக்டிவேட் பண்ணுவாங்க இவர் இந்த செப்டம்பர் மாசம் இறுதியில அக்டோபர் ஆரம்பத்துல துலாம் ராசிக்குள்ள போவாரு துலாம் ராசியுடைய ராசி அதிபதி சுக்கர பகவான் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் சுக்கர பகவான் கூட புதன் பகவான் இணைறாரு அப்படின்னாலே உங்களுடைய புத்தியின் மூலமாக சந்தோஷத்தை தரக்கூடிய பல விஷயங்களை நீங்க பிடிச்சி இழுத்துப்பீங்க பல விஷயங்களை உங்களை நோக்கி வர வைப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் அந்த வேலையா இருக்கட்டும் தொழிலா இருக்கட்டும் வருமானமா இருக்கட்டும் காதலா இருக்கட்டும் சொந்தமா வீடு கட்டுறதா இருக்கட்டும் எல்லாத்தையுமே நீங்க நினைச்சீங்க அதற்கான சூழ்நிலைகள் இருக்கு அப்படின்னாக்க அட்டகாசமா அமையுங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல அதே துலாம் ஏற்கனவே அங்காரகன் பூமிக்காரகன் நிலங்களின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இருக்காரு அதனாலதான் நான் சொன்ன நிலம் சம்பந்தப்பட்ட வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலகட்டத்துல நீங்க வீடு வாங்கணும் நினைக்கிறீங்க இடம் வாங்கணும் நினைக்கிறீங்க நிலம் வாங்கணும் நினைக்கிறீங்க சொந்தமா வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க ஏற்கனவே கட்ட ஆரம்பித்து பாதியில விடப்பட்ட வீட்டை கட்டி முடிக்கணும்னு நினைக்கிறீங்க அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு ரூமாவது எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய நினைப்புகளுக்கு எண்ணங்களுக்கு தீனி போடும் விதமாக அந்த எண்ணங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் வெற்றியை பறித்து கொடுக்கும் விதமாக நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துக்குமே உங்களுக்கு நன்மை நடக்குங்க அத செவ்வாய் பகவானும் கூடவே உங்களுடைய ராசிநாதனான சுக்கிர பகவானும் சேர்ந்தே கொடுப்பாங்க எவ்வளவு கோபக்காரர்களா இருந்தாலும் குடும்பத்தின் மீது பாசம் வைத்து அவர்களை பாதுகாக்கிறதுக்கு என்ன வேணாலும் செய்வாங்க அப்பேற்பட்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் மாசம் பதினேழாம் தேதிக்கு பிறகு வரும் புரட்டாசி மாசமே உங்களுக்கு நல்லது செய்வதற்காகத்தான் அட்லீஸ்ட் ஒரு முப்பத்தி நாட்கள் உங்களை நலமாக வைத்துக் கொள்ளத்தான் அப்படின்னு சொல்ல

நல்லது செய்யும் விதமாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம் சரி ஓகே சாரங்கள் உங்களுக்கு எப்போ எப்படி இருக்கு உங்களுடைய ராசியில முக்கியமா இந்த மாதம் ஆரம்பிக்கிறதுல உங்களுடைய ராசிலேயே செவ்வாய் பகவான் இருக்காரு உங்க ராசியிலிருந்து ஐந்தாவது இடமான குழந்தைகள் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அசுரன் ராட்சசன் ராகு பகவான் இருக்காரு ஆறாவது இடமான நோய்கள் மற்றும் எதிரிகள் ஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு ஒன்பதாவது இடமான குழந்தை பாக்கியம் தந்தை ஸ்தானத்துல தனக்காரகன் பணக்காரகன் புத்திரக்காரகன் பாக்கியக்காரகன் குரு பகவான் இருக்காரு பத்தாவது இடமான கர்மா மற்றும் தொழில் ஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்காரு பதினோராவது இடமான மூத்த சகோதரர்கள் மற்றும் லாபஸ்தான ஸ்தானத்துல சுக்ரன் மற்றும் கேது பகவான் இருக்கிறாங்க பன்னிரெண்டாவது இடத்துல விரயம் மற்றும் மோட்சஸ்தானத்துல சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான் இருக்கிறாங்க இப்பேற்பட்ட கொல் சரங்களின் காலகட்டத்துலதான் இந்த புரட்டாசி மாசம் உங்களுடைய ராசிக்கு பிறகுதுங்க முக்கியமா இந்த மாசம் உங்களுக்கு பெரும் அதிர்ஷ்டம் வரும் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க உங்களுடைய கனவுகள் நனவாகும் நேரம் அதுல எந்த மாற்றமும் இல்ல ஏன்னா சுழலும் சுக்கரனால் உங்களுடைய ராசி அதிபதியால உங்களுடைய வாழ்க்கையை மாறும் காலகட்டமா இருக்குங்க அந்த மாற்றம் ஒரு முன்னேற்றம் ஒரு ஏற்றமா தான் கட்டாயம் இருக்கும் இந்த செப்டம்பர் மாசத்துல துலாம் ராசி மற்றும் லக்னக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறதால எல்லா விதமான பாதிப்பிலும் இருந்து தப்பிக்கிறதுக்கான யோகம் எக்கச்சக்கமா இருக்குங்க என்ன பாதிப்பு அப்படின்னு நான் சொல்லணும் அவசியம் இல்லை ஏன்னா கடந்த பல வருடங்களாக நிறைய விஷயத்துல நீங்க ஏமாந்துருக்கலாம் அது நீங்க எதிர்பார்த்த விஷயம் கிடைக்காம போயிருக்கலாம் நண்பர்களால ஏமாந்துருக்கலாம் வேலை செய்யற இடத்துல கூட வேலை செய்யறவங்க செய்த துரோகமா இருக்கலாம் உயர் அதிகாரிகள் உங்களுடைய வேலையை உழைப்ப சுரண்டிக்கிட்டு உங்களுக்கு எந்த நல்ல பலன்களும் கொடுக்காம இருந்திருக்கலாம் கணவன் மனைவி கிடையே பிரச்சனை இருந்திருக்கலாம் அண்ணன் தம்பி கிடையே சொத்து பிரச்சனை இருந்திருக்கலாம் இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளை துலாம் ராசிக்காரங்க அநேக வருஷமாக அனுபவிச்சு வராங்க அதுல இருந்து ஒரு விடுதலை தரும் காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குங்க முக்கியமா இந்த செப்டம்பர் மாசம் பதினேழாம் தேதிக்கு பிறகு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாம ஓரளவுக்கு நீங்க சமாளிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா மீனராசில சனி பகவான் வக்ரமா இருக்கிறதாலையும் அது உங்களுக்கு பாசிட்டிவா கன்வெர்ட் பண்ணி விபரீத ராஜயோகமா கொடுக்க போது அப்படின்னு சொல்லலாம் அதே நேரம் விரயஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்கிறதால இந்த எலும்பு வலி மறைமுக பிரச்சனைகள் ஆரோக்கிய பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு ஏற்படலாம் ஆனா எதா இருந்தாலும் அது டக்குன்னு வந்து நீங்கிடும் அப்படின்னு சொல்லலாம் இதுவரைக்கும் கடனால பயங்கரமான அவதிக்குள்ளா இருந்தவங்க இந்த காலகட்டத்துல கடன் கொஞ்சம் கொஞ்சமா குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுடைய சிச்சுவேஷனை கடனை கொடுத்தவங்களாம் புரிஞ்சுப்பாங்க உங்களுக்கு பணம் சம்பாதிக்கும் ஐடியாஸ் நிறைய வரும் அதை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதன் மூலமா நீங்க வருமானத்தை ஈட்டுவீங்க வேலை செய்யற இடத்துல கட்டாயமா உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் பெயர் கிடைக்கும் தொழில் செய்யற இடத்துல உங்களுக்கு நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க புதிய ப்ராஜெக்ட்ஸ்க்கு நீங்க கையெழுத்து போடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு குடும்பத்துல நிம்மதியே இல்லாம சண்டை சச்சரவுகள் தூக்கமின்மை எதிரிகள் தொல்லை அப்படின்னு இருந்த விஷயங்கள் எல்லாமே மறைந்து கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் ஏற்படும் தாய் தந்தையர் உங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுப்பாங்க உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க சகோதர சகோதரிகள் கூட உங்களுடன் ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்பட்டு உங்களுடைய வெற்றிக்காக உதவுவாங்க அதன் மூலம் நீங்க நிறைய சாதிப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாசத்துல இருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு பாக்கி ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதால பெரிய ஆபத்துகள் வராது அதே நேரம் நீங்க வெளியில ஏதாவது டிராவல் பண்றீங்க அப்படின்னாக்கா இந்த பாஸ்போர்ட் விசா இந்த பேப்பர்ல இருக்கிற சான்றிதழ்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தே இருக்கிறதால சொந்தமா தொழில் செய்யறவங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கும் புத்திசாலித்தனம் வெளிப்படம் ரொம்ப ஸ்கில் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம் திறமை மூலமாக பணத்தை சம்பாதிப்பீங்க சொல்லுவாங்கல்ல என்னதான் திறமை இருந்தாலும் அந்த திறமையை வச்சு பணம் சம்பாதிக்க தெரியல அப்படின்னாக்கா அந்த திறமைக்கு அர்த்தமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய திறமை கட்டாயமாக லாபமாக வருமானமாக உங்களுக்கு பல மடங்காக நிலம் வாங்க போறீங்க கொஞ்சம் பார்த்து கவனமா இருங்க மற்றபடி அதற்கான வாய்ப்புகள் எல்லாத்தையுமே குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா இந்த புரடாசி மாசம் முடியும் தருவாயில குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு அதிசாரமாக அட்வான்ஸ் மூலமாக அவருடைய சுப பார்வையை உங்களுடைய ராசி மேல பதிக்கிறாரு பொதுவாவே குரு பொறுத்த பொறுத்தவரைக்கும் இருக்கும் ஸ்தானங்களிலேயே ஒன்பதாவது விசேஷம் அப்பேற்பட்ட குருவுடைய பார்வை உங்களுடைய ராசி மேல

போய் தான் இருக்கு ஏன்னா ஏகப்பட்ட கஷ்டங்களையும் துரோகங்களையும் தோல்விகளையும் பார்த்துட்டு வந்திருக்கீங்க அதுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லலாம் எப்படி பயங்கர டைட்டா வேலை செய்யும்போது ஒரு அஞ்சு நாள் ஒரு லாங் ட்ரிப் எங்கயாவது போனா எவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கும் அப்படி உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுக்கும் காலகட்டமாக இந்த புரட்டாசி மாச இறுதியில உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டில முக்கியமா உங்களுக்கு இடம் மனை நிலம் பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை தங்க நகைகள் வாங்குறது பெயர் புகழ் மரியாதை சொல்வாக்கு செல்வாக்கு அந்தஸ்து உயர்றது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு குருவுடைய சுப பார்வை மூலமாக உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் அத பத்தி டீடைலான வீடியோவை நான் சீக்கிரமா போறேன் நம்ம சேனல் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்து இருக்கீங்க அப்படின்னாக்கா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் போற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் கூடவே இந்த காலகட்டத்துல குரு பகவானுடைய ஐந்தாவது பார்வை புத்தியை அளிக்கக்கூடிய புதன் பகவான் மேல படுவதால உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலேயே நிறைய வாடிக்கையாளர்களை உங்க பக்கம் எழுப்பீங்க உங்களுடைய உயர் அதிகாரிகளை உங்களுடைய பக்கம் எழுப்பீங்க சப்போர்ட்டா பெறுவீங்க அந்த சப்போர்ட் உங்களுடைய திறமை மூலமாகவே சாமர்த்தியம் மூலமாகவே நீங்க வேலை செய்யற இடத்துல கிடைக்கும் லாபம் மூலமாக உங்களுக்கு தேவையான அவார்டு ரிவார்டு ப்ரமோஷன் இன்கிரிமெண்ட் இந்த வருட இறுதியில கிடைப்பதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியை இந்த மாசத்தில் நீங்க வைப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் நீங்க யார் உங்ககிட்ட எவ்வளவு திறமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய உயர் அதிகாரிகள் தெரிந்து கொள்ளும் காலகட்டமாக இந்த மாசம் கட்டாயம் அமையுங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல எல்லாமே நல்லா தாங்க இருக்கு இருந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்களிடம் காமிச்சு விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க தேவைப்பட்ட நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்க நானும் ரெடியா இருக்கேன் உங்களுக்கு உதவி செய்வதற்காக குருவுடைய அதிசார பயிற்சியை பத்தி நான் சீக்கிரமா போடுறேன் நம்ம சேனல் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பரா பறக்கும் இது நீங்க ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ண போறீங்க திருமணத்துக்காக வெயிட் பண்ண போறீங்க அந்த டைம்ல இறங்கி அடிக்கலாம் கட்டாயமா சக்சஸ் தான் டக்குன்னு என்கேஜ்மென்ட் முடிஞ்சு திருமணம் முடிஞ்சு சீக்கிரமாவே குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு உங்களுக்கு சொத்து சேர்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த காலகட்டத்தில் தாராளமா சேர்க்கலாம் இப்பயும் அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு உங்களை சுத்தி பாசிட்டிவிட்டி தக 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 தெரிச்சு ஓடுங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க அதற்கான வீடியோ நான் சீக்கிரமா போடுறேன் கட்டாயமா உங்களுக்கு சிறப்பா இருக்கும் அதே நேரம் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி பொதுவாக ஏற்காத ஒரு பிரச்சனை அப்படின்னா ஓடி போய் முன்னாடியெல்லாம் நின்று காப்பாற்றுவாங்க பேசுவாங்க செய்வாங்க எதற்க இருக்கிறது யாரா இருந்தாலும் எது எது நின்று பேசுவாங்க பாஸ் இனிமே அந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க கொஞ்சம் கவனமா கேர்ஃபுல்லா இருங்க உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு எது தேவையோ அந்த விஷயத்துல மட்டும் இந்த காலகட்டத்துல ஃபோக்கஸ் பண்ணுங்க மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லல முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய சேஃப்டி இம்பார்ட்டன்ட் அதை பார்த்துக்கங்க அந்த வேலையில இருந்தாலும் சரி தொழிலா இருந்தாலும் சரி வீட்டுக்கு பக்கத்துல ஏதாவது பிரச்சனையா இருந்தாலும் சரி தேவையில்லாம எதுலயும் மாட்டிக்காதீங்க பொதுவாகவே யாராவது கொஞ்சம் தட்டி கொடுத்தாங்க ஏய் சூப்பரா பண்றப்பா அப்படின்னு சொன்னாங்க கொஞ்சம் லைட்டா உசுப்பி விடுறாங்க அப்படின்னாக்கா டக்குனு

சம்பாதிக்கும் வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேர் இந்த ரியல் எஸ்டேட் புரோக்கிங் பண்றவங்க பேசுறதுதான் முக்கியம் அவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க கட்டுமானம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க இந்த பில்டிங் மெட்டீரியல் சப்ளையர்ஸ் இந்த செங்கல் ஜல்லி மணல் இரும்பு இதெல்லாம் கொடுக்கறவங்க இந்த மாதிரி நிறைய பேருக்கு இந்த காலகட்டம் சிறப்பா இருக்கும் குறிப்பா மருத்துவ தொழில் செய்றவங்க இருந்தாலும் சரி இங்கிலீஷ் மெடிசனா இருந்தாலும் சரி மெடிக்கல் ஷாப் வச்சிருந்தாலும் சரி ஹாஸ்பிட்டல் கட்டிருந்தாலும் சரி டாக்டரா இருந்தாலும் சரி சிஸ்டரா இருந்தாலும் சரி சரி எல்லாருக்குமே சூப்பரா இருக்குங்க மருத்துவம் திறந்து விளங்கும் காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது நிலையம் இல்லங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் நிறைய ரிசர்ச் அது உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவனை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன் Terima kasih.